இன்றைக்கு வந்து எங்களோட தோட்டத்தில் விளைஞ்ச beetroot கிழங்கு வச்சு ஒரு கறி ஒன்று செய்து காட்ட போகிறேன். இப்போ இந்த கிழங்கெல்லாம் கழுவி தோல் எல்லாம் சீவி எடுத்துட்டேன். இனி வெட்டி எடுத்து இந்த கிழங்கு வந்து ஒரு கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டி எடுக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். இப்போ இந்த வெட்டின கிழங்கு எல்லாத்தையும் நாங்கள் கறி வைக்கிற சட்டிக்குள்ளேயே போடுவோம். இப்போ வந்து கொஞ்சம் பச்சை மிளகாய், வெங்காயம், இதோட இந்த தோட்டத்துக்கு தக்காளிக்காய் கிடந்தது அதில் ஒரு 2 வெட்டி போடுறேன். கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், கடுகு, வெந்தயம், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு, எண்ணெய். எண்ணெய் நான் ஒலிவ் ஆயில் விடுறேன், நீங்கள் இந்த விரும்பின சமையல் ஆயிலும் விடலாம். தண்ணி வந்து கொஞ்சம் ஒரு மட்டத்துக்கு விட வேணும், இல்லை அவிஞ்சு பத்துறதுக்கு. எல்லாத்தையும் ஒரு மூடி போட்டு அடுப்பில் ஒரு 10 நிமிஷம் விடுவோம். இப்போ கொஞ்சம் அவிஞ்சு வருது, இன்னும் கொஞ்சம் அவிய வேணும். மூடி விடுவோம் திரும்ப. இப்போ வந்து தண்ணியெல்லாம் வற்றி அவிஞ்சிட்டுது. இனி கொஞ்சம் தேங்காய் பால் விடுவோம். இப்போ வந்து இந்த தேங்காய் பால் எல்லாம் விட்டாச்சு. இனி கொஞ்சம் இந்த பிரட்டெல்லாம் நல்லா பிரட்டு வர மட்டும் கொஞ்சம் விடுவோம் அவிஞ்சு.
இந்த கறிக்கு வந்து ஒரு பாதி தேசிக்காய் புளி விட வேணும். நான் விட இல்லை, ஏனென்றால் 2 தக்காளிக்காய் போட்டேன்னா அதில் புளிப்புத்தன்மை இருக்கிறபடியால் தேசிக்காய் புளி விட இல்லை. இப்போ வந்து எல்லாம் அவிஞ்சு நல்ல பிரட்டெல்லாம் வந்துட்டுது. இனி இறக்குறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ வந்து கறி எல்லாம் ரெடி. நீங்களும் இப்படி செய்து பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசமாக இருக்குது கறி.